ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
சக்தி. என் செல்ல குழந்தையே, உன்னோடு பேசுவதற்காக உன் அம்மா நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்ற ஒருவரை அடையாளம் காட்டுவதற்காக உன் அம்மா நான் வந்திருக்கிறேன். என் தங்கமே, வாழ்க்கையை அழிக்க நினைப்பது என்று சொல்வது அத்தனை சுலபமான காரியம் கிடையாது. இன்னொருவர் வாழ்க்கையை அழித்து அதில் சந்தோஷம் காண வேண்டும் என்று நினைப்பவர்களை நாம் மனிதர்களாக முதலில் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அவர்கள் மனித மிருகங்கள் அல்லவா? என் தங்கமே, அப்படிப்பட்ட ஒருவர் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இப்பொழுது உன் வாழ்க்கையை மட்டுமல்லாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் தெரியாமல் அழித்துவிட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். அவர்களின் எண்ணங்கள் எப்படிப்பட்டது தெரியுமா? அவர்கள் உன் வாழ்க்கையில் நீ இழக்கவே கூடாது என நினைத்த விஷயங்களை உனக்கு இழப்பதற்கான அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். உன்னை அப்படியே முடக்கி விடலாம், உன் வாழ்க்கையை அழித்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். உன்னை அப்படியே முடக்கிவிட்டால் உன் வாழ்க்கையும் அழிந்துவிடும் அல்லவா என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, அழிப்பது என்பது உன்னுடைய உடலை இந்த உலகத்தை விட்டு அழிப்பது கிடையாது. உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை அழிப்பது, உன்னுடைய மனதில் இருக்கின்ற நல்ல விஷயங்களை அழிப்பது, இதுதான் அழிக்க நினைக்கின்ற விஷயங்கள் என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை என்பது நீயாகவே கஷ்டப்பட்டு தேர்ந்தெடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கை. இதை யாராலும் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விதமான தலையீடும் ஏற்பட்டு விடக்கூடாது என்று பல முறை நீ கட்டி காப்பாற்றி கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கை. அப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையில் இவர்கள் எல்லாம் என்ன வேண்டுமானாலும் செய்துவிடலாம் என்று நினைத்தால் அதற்கு ஒருபொழுதும் யாரும் இடம் கொடுக்க மாட்டார்கள். நீயும் இப்பொழுது அந்த மனநிலையில்தான் இருந்து கொண்டிருக்கிறாய். மற்றவர்களினுடைய எண்ணங்களை ஒரு நாளும் வாழ்க்கையில் செயல்படுத்திவிடக் கூடாது என்று நினைக்க தொடங்கி இருக்கிறாய். இத்தனை நாளும் எல்லாவற்றையும் சகஜமாக எடுத்துக்கொண்ட நீ சில காலமாக எதையுமே உன்னால் சகஜமாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற மனநிலை உனக்கு வந்திருக்கிறது. எல்லாவற்றிற்கும் ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இருக்கிறது. அது என்னவென்றால், அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய சோதனை காலம் என்ற ஒன்று நிச்சயமாக உண்டு. அதன் மீது உனக்கு நம்பிக்கை நிச்சயமாக இருக்கிறது.
உன்னுடைய நம்பிக்கை இப்பொழுது உனக்கு கை கொடுக்க போகிறது என்று நீ நம்புகிறாய். என் தங்கமே, அடுத்தவனை அழித்து அதில் சந்தோஷத்தை காண்பது வாழ்வதற்கு தகுதியில்லாத எண்ணங்களை கொண்ட மனிதர்களாகும். என் தங்கமே, இன்று முதல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று சில விஷயங்களை இந்த வராகி நான் செய்து கொடுக்க காத்து கொண்டிருக்கிறேன். அவை எந்த சூழ்நிலையில் உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதை மட்டும் நான் இனிமேல் பார்க்க வேண்டும். அழிக்க நினைப்பவன் உன்னுடைய நல்ல எண்ணங்களை அழிக்க நினைத்து உனக்குள் கெட்ட எண்ணங்களை புகுத்த முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறான். கெட்ட எண்ணங்கள் உனக்குள் வந்துவிட்டது என்றால் இந்த வாழ்க்கையை நீயே அழித்து கொள்வாய் அல்லவா? உன் வாழ்க்கையின் மீது உனக்கு இருக்கின்ற நம்பிக்கையை அப்படியே அழித்து விடுவார்கள் அல்லவா? இதைதான் அவர்கள் எதிர்பார்த்து நிற்கிறார்கள். என் தங்கமே, இவர்களினுடைய இந்த எண்ணங்கள் எந்த நாளும் செல்லுபடி ஆகாது என்பதை இனிமேல் பார்க்க வேண்டும் அல்லவா? எல்லோருக்கும் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்தி ஒரு நாள் வேதனைப்படுத்தி தலைகுனிய வைத்தார்கள். அன்றே உனக்கு உன் மீது இருந்த நம்பிக்கை குறைந்து விட்டது. நீ என்ன நினைத்தாய்? நாம் வாழ்வதற்கே தகுதியற்றவர்கள் என்றும் நமக்கெல்லாம் எதற்கு வாழ்க்கை என்றும் நினைத்தாய். இந்த எண்ணத்தை தானே அவர்கள் எதிர்பார்த்தார்கள். இப்படி ஒரு எண்ணம் உனக்குள் வரவேண்டும் என்றுதானே அவர்கள் காத்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் நினைத்ததற்கு இணங்க என் பிள்ளை நீயும் செய்த செயலில் நாம் செய்ததுதான் தவறு என்று நினைத்து நீயே உன்னை குற்றம் சொல்ல தொடங்கிவிட்டாய். நாம் நினைத்ததுதான் நம் வாழ்க்கைதான் இப்படி ஆகிவிட்டதே என்று நினைத்து எப்பொழுதுமே மனம் வெதும்ப தொடங்கிவிட்டாய். என் தங்கமே, என்னதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷங்கள் இருந்தாலும் இந்த விஷயங்கள் உன்னை காயப்படுத்திய விஷயங்களை உன்னால் ஒரு நாளும் மறக்க முடியவில்லை. மறக்க முடியாதது மட்டுமா? அதை பற்றி நீ நினைத்து நினைத்து மேலும் மேலும் உன்னை நீயே காயப்படுத்தி கொள்ளவும் செய்து விட்டாய். இத்தனை நாட்களும் உனக்கு நீயே கொடுத்த தண்டனைகள் போதும் என்று அம்மா இப்பொழுது உன் முன்னால் வந்திருக்கிறேன். அழிக்க நினைப்பவன் எண்ணத்தை அல்லவா நீ அங்கே ஆமோதித்து கொண்டிருக்கிறாய். அவர்கள் நினைப்பது போல்தான் நானும் இருப்பேன், என் வாழ்க்கையும் இப்படிதான் போகும், இனிமேல் இதில் என்ன இருக்கிறது என்று நீயும் நினைக்க தொடங்கி இருக்கிறாய். உன்னுடைய நினைப்பு தவறு என்று சுட்டிக்காட்ட ஒரு நாள் மனதிற்குள் மிகப்பெரிய தைரியம் வந்தது போல என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றாய்.
அடுத்த நாளே தேவையில்லாத சிந்தனைகள் உனக்கு வரும் பொழுது, இது என்ன வாழ்க்கை, எனக்கு இது வேண்டாம், நான் இந்த வாழ்க்கையை விட்டு விலகி செல்கிறேன் என்று நினைத்து என் பிள்ளை வாழ்க்கையை வெறுத்து ஒதுக்குகின்றாய். இப்படி மாறி மாறி சிந்தனைகள் உனக்குள் வரும் பொழுதெல்லாம் இந்த விஷயத்தை மட்டும் இனிமேல் கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாட்களும் கடந்து வந்த பாதைகள் என்னவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், கடந்து வந்த கஷ்டங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், இனிமேல் நீ உன் வாழ்க்கையை உனக்கு ஏற்றாற் போல வாழ முடியாது. ஏனென்றால் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். உன் வாழ்க்கையை உனக்கென்று இனிமேல் வடிவமைக்கப் போகிறேன். ஏனென்றால் நான் உனக்கு கொடுத்த அற்புதமான வாழ்க்கையை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை. மற்றவர்களுக்கு உன் வாழ்க்கையை தானமாக கொடுத்தது போல கொடுத்துவிட்டு அவர்களின் எண்ணங்களை உன் வாழ்க்கையில் செயல்படுத்துவதற்கு நீயே உறுதுணையாக இருந்து விட்டாய். இனிமேல் இந்த தாயானவள் நான் என்ன சொல்கிறேனோ அதன்படிதான் உன் வாழ்க்கை இருக்கும். அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு பயம் வரும். வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்ந்தே காட்ட வேண்டும். நம் தாயானவள் நினைப்பது போல சந்தோஷமாக வாழ வேண்டும். நாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டால் கூட, மனதளவில் காயப்பட்டால் கூட நம் தாயானவளுக்கு அது வேதனையை கொடுக்கும் என்ற எண்ணம் உனக்குள் நிச்சயமாக தோன்றும். என் தங்கமே, இனி நான் செய்து கொடுக்க போகின்ற ஒவ்வொரு செயலிலும் இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு இருக்கின்ற பிடித்தம் இரண்டு மடங்காக போகிறது. அம்மா, நான் வாழ்ந்து காட்டுவேன் என்று நீ என் முன்னால் சத்தியம் செய்ய போகின்ற நாள் வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு நீ தயாராகி விட்டாயானால் இந்த அம்மாவை பற்றி ஒரு நிமிடம் சிந்தித்து விட்டு மனதிற்குள் நல்ல எண்ணங்களை வளர்த்து கொண்டு இந்த வாழ்க்கையை நோக்கி பயணித்து கொண்டிரு. அழிக்க நினைப்பவனின் எண்ணங்கள் எல்லாமே தவிடுபொடியாகும்படி, அவனினுடைய சிந்தனைகள் எல்லாமே வீணாகி போகும்படி நான் உன் அருகில் இருக்கும் பொழுது இத்தனை நாட்களும் அவர்கள் செய்த செயல்களை நீ ஊக்குவித்த பிறகு இனி அவர்களிடம் இருந்து தப்பிப்பது என்பது உன்னால் இயலாத காரியம். அதை என்னால் செய்ய முடியும். உன் தாயானவள் நான் அதனை செய்து கொடுப்பேன், என்னால் முடியும் என்று நம்பினால் இனிமேல் யார் என்ன செய்தாலும் அதை கண்டு பயம் கொள்ளாமல் என் பிள்ளை நீ உன்னுடைய வாழ்க்கையை பற்றி மட்டுமே எப்பொழுதும் சிந்தித்து கொண்டிரு. மனதில் வைத்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். சந்தோஷமாக உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் மன நிறைவோடு இருக்க வேண்டும். நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நடந்தது எல்லாம் நன்மைக்கே என்று புரிந்து கொண்டு இனியும் எதற்கும் அஞ்சாமல் எதை பற்றியும் கவலைப்படாமல் மன நிறைவோடு உன் தாயானவள் வாழ்க்கை முழுவதும் நிறைந்திருக்கிறாள். தீய சக்திகள் எல்லாவற்றையும் விரட்டி அடித்து நல்ல சக்தியை உனக்குள் நான் கொண்டு வர தயாராகிவிட்டேன். என்னுடைய அன்பினை பெறுவதற்கு நீயும் தயாராக இருக்கிறாய் என்பதை மட்டும் கருத்தில் கொள். உன்னுடைய இல்லம் முழுவதும் உன் அம்மா நான் நிறைந்திருக்கிறேன். இனி உனக்கு மனக்கவலை எதுவும் தேவையில்லை. இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.